மதுரையிலிருந்து திருப்பதிக்கு சுவாமி தரிசனம் செய்ய சென்ற இடத்தில் தனது தாயை தொலைத்த மகன்கள் மூன்று மாதமாக நடத்தி வரும் பாச போராட்டம் குறித்து பார்க்கலாம்.
ஒரு ஆக்ஷன் கொடுக்க மாட்றாங்க, உங்கள் அம்மா இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு.
எங்கே போனாங்க திருப்பதி கோயிலுக்கு வந்தவங்க? எங்கே போனாங்க? அதிசயமாக இருக்குது. அந்த பக்கம் டம்பிங் ஏரியா பக்கம் போனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரக்கூடிய வீடியோ எங்களுக்கு கிடைக்கல.
மதுரையை சேர்ந்த முத்து என்பவர் இராணுவத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது அண்ணனும் தாயும் குழுவாக கடந்த ஜனவரி மாதம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய சென்றுள்ளனர். அப்போது சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு லட்டு வாங்க மகன் சென்றபோது தாய் எங்கோ சென்று விட்டார். லட்டு வாங்கிவிட்டு வந்த மகன் தாய் வெள்ளத்தாயை தேடியுள்ளார். ஆனால் அவரை காணவில்லை என்பதால் போலீசில் தகவல் கொடுத்துள்ளார். மூன்று நாட்களாக அங்கேயே சுற்றித் திரிந்து தம்பி முத்துவுடன் சேர்ந்து தாயை தேடியுள்ளனர். ஆனால் எந்த பலனும் இல்லை. ஒரு கட்டத்தில் சிறுத்தை அடித்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். இதனால் மனமுடைந்த மகன்கள் தாயின் புகைப்படத்துடன் திருப்பதி முழுவதும் சுற்றி வருகின்றனர். அங்கு இருக்கும் மக்களிடம் வெள்ளத்தாயின் புகைப்படத்தை காட்டி அவரை கண்டுபிடித்துவிட வேண்டும் என்று தவியாய் தவிக்கின்றனர்.
அம்மா வந்து பத்தாம் தேதி ஜனவரி பத்தில் மிஸ் ஆகி மிஸ்ஸிங் ஆகிட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து தம்பிக்கு உடனே ஃபோன் பண்ணி ஹெல்ப்புக்கு வர சொல்லிட்டேன். அவன் பதினொ பதினொன்றாந்தேதி வந்துட்டான், பையன் வந்துட்டான். வந்துட்டு நானும் அவனும் தம்பி தேடிக்கிட்டு இருக்கோம். திருமலையில் பத்து நாள் தங்கியிருந்தோம், பத்து இருபது நாள் தங்கியிருந்தோம், திருப்பதியில் தங்கியிருந்தோம். இப்போ வந்து பத்து பத்து பதினாலாக வந்து சீனிவாச மண்டபம் தங்கியிருக்கோம். தேடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து கிடைக்கல. பட் ஏதாவது கிடைச்சுன்னா, ஒரு ப்ரூஃப் கிடைச்சுன்னா கூட போதும் எங்களுக்கு. எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டு கூட அவங்களும் கேட்டோம்னு வச்சுங்க, நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், அது கிடச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், எஃப்ஐஆர் ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுங்க, எங்கள் அம்மா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ப்ரூஃப் கொடுங்க. எல்லா நியூஸ் பேப்பர் போட்டாங்க, கலெக்டர்லையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் நோ ஆக்ஷன், எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டுறாங்க. இமீடியட்லி எங்களுக்கு ஒன்றும் ஒரு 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 ஆக்ஷன் கொடுக்க மாட்டுறாங்க, உங்கள் அம்மா இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு.
எங்கே போனாங்க திருப்பதி கோயிலுக்கு வந்தவங்க? எங்கே போனாங்க? அதிசயமாக இருக்குது. அந்த பக்கம் டம்பிங் ஏரியா பக்கம் போனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரக்கூடிய வீடியோ எங்களுக்கு கிடைக்கல. மீதி அப்புறம் அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்றது இது வரைக்கும் எங்களுக்கு தகவலுமே கிடைக்கல. இவங்க சொல்கிறாங்க புலி சிங்கம் அடிச்சிருக்கோம்னு சொல்லி முடிக்கிறாங்க கதையை. அந்த அளவுக்கு மோசமாக இங்கே செக்யூரிட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண சொல்லுங்கள். ஒரு லேடிஸ் வந்து அந்த பக்கம் போகிறாங்க, என்ன விசாரணை எதுவுமே இல்லை, கேமரா எதுவுமே ஒர்க் ஆகலை அந்த பக்கத்து, எங்கே போனாங்க என்ன? இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். தயவுசெய்து.
இன்னும் எங்களுக்கு வந்து மொழி லாங்குவேஜ் லா நான் நாங்கள் நம்ம வந்து தமிழ், இங்கே வந்து தெலுங்கு, யாரும் வந்து சப்போர்ட் நோ சப்போர்ட் எங்களுக்கு. அதனால் போலீஸ் தேடி வந்திருக்கோம். கொஞ்சம் முடிஞ்ச அளவு போலீஸ் உதவி பண்ணுறது எங்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் ப்ரூஃப் கிடைக்கும்.
போலீசாரும் எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பதியின் பல்வேறு பகுதிகளில் காணாமல் போன வெள்ளத்தாயின் புகைப்படத்தை ஒட்டி அவர் பற்றி தகவல் கிடைத்தால் சொல்லவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மூன்று மாதங்களாக தாயை காணாமல் தவிக்கும் இந்த மகன்கள் உயிருடனோ அல்லது உடலாகவோ தங்கள் அம்மாவை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என கண்ணீர் மல்க தேடி வருகின்றனர்.